இந்த வீடியோவில் பட்டன் ஹோல் ஸ்டிச் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் சில்க் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி போகிறதுன்னு பார்த்துருவோம். இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இதில் தான் நம்ம போட போகிறோம். எப்போவுமே ஸ்ட்ரைட் லைன் வரைஞ்சோம்னா அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து போட்டு வருவோம். அந்த மாதிரி போட போகிறது கிடையாது. இப்போது இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். இங்கேருந்து ஆரம்பித்து நமக்கு எவ்வளோ தூரம் தேவையோ அந்த அளவுக்கு குத்திட்டு அப்படியே நூலை சிங்கிள் சைடு லாக் ஸ்டிச்சுக்கு எடுத்துகிட்டு வருவோம்ல, அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே சைடில் அந்த கோட்டுக்கு மேலே இருக்க மாதிரி ஒரு லாக் போட்டுட்டு அது பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி பா போடுவோம் இல்லையா, பா வரைஞ்சோம்னா எவ்வளோ கேப் விட்டு வரைவோமோ அதே மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்படியே மேலே கொண்டு போகிறோம், அப்படியே கீழே எடுத்துகிட்டு வரோம். கீழே எடுத்துகிட்டு வந்து அந்த கோட்டுக்கு மேலேயே ஒரு குட்டி லாக், திரும்ப அதே மாதிரி பா கொண்டு போகிற மாதிரியே கொண்டு போகிறோம். ரொம்ப சுருக்கம் இல்லாமல், அப்படி ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் இந்த மாதிரி போட்டுடுங்க. அப்போதான் நம்மளுக்கு பார்க்கவும் நீட்டாக இருக்கும். இதே மாதிரி பா கொண்டு போகிறோம், அங்கேருந்து நூல் எடுக்கிறோம், அப்படியே மேலே கொண்டு போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ குத்திட்டு அப்படியே கீழே கொண்டு வரோம். இங்கேனா கோட்டுக்கு மேலேயே ஒரு குட்டி லாக்கு, அப்படியே இந்த பக்கம் பா கொண்டு போகிறோம், அப்படியே மேலே கொண்டு போகிறோம், அப்படியே இழுத்துட்டு வரோம், கீழே ஒரு குட்டி லாக், சைடில் கொண்டு போகிறோம் பா மாதிரி, அப்படியே மேலே கொண்டு போகிறோம், குத்திட்டு அப்படியே கீழே இழுத்துட்டு வந்து ஒரு குட்டி லாக்கு இப்படிதான் போட போகிறோம். இதுதான் பட்டன் ஹோல் ஸ்டிச்சு. இதவே நம்ம ரவுண்ட் ஷேப்பில் போடலாம், சதுரமாக போடலாம், நம்மளுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி போடலாம். இப்போ எனக்கு இதோட முடிஞ்சிருச்சுன்றதுனால என் நாட் போட்டு எடுத்துக்கிறேன். இதே மாதிரியே போட்டு போட்டு பாருங்கள், உங்களுக்கும் கரெக்டாக வரும். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.